அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய பெருங்கிருபையாலே இன்றைய தினம் மக்காவிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அரஃபா பெருவழியில் உலகின் நூற்றி எண்பது நாடுகளிலிருந்து வந்து திரண்டிருக்கிற சுமார் இருபது லட்சம் ஹாஜிகள் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்று ஹஜ்ஜின் பிரதான கடமையாக இருக்கிற அரஃபாவில் தங்கியிருத்தல் என்கிற கடமையை நிறைவேற்ற இருக்கிறார்கள். ஹாஜி ஆவதற்கு இன்றைய தினம் லுஹர் நேரத்திலிருந்து மக்ரிப் வரை, ஏன் நாளை காலை ஃபஜ்ர் வரைக்கும் கூட கொஞ்ச நேரம் அந்த அந்த மைதானத்தில் தங்கியிருந்தால் போதுமானது, ஒருவர் ஹாஜி ஆகிவிடுவார். அதற்கு இருக்கிற முக்கியத்துவம், அவர் ஹஜ்ஜினுடைய நிய்யத்தில் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, ஒருவர் உணர்வோடு இருந்தாலும் சரி, உணர்வில்லாமல் தங்கியிருந்தாலும் சரி, ஒருவர் தானாக விரும்பி தங்கியிருந்தாலும் சரி, அல்லது யாருடைய நெருக்கடிக்கு ஆளாக ஆளாகி தங்கியிருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் அங்கே இருந்துவிட்டால் அவர் ஹாஜியாகி விடுவார். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அல் அரஃபா, ஹஜ்ஜில் அரஃபாவில் தங்கியிருப்பது தான் ஹஜ்ஜி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மாஷா அல்லாஹ், இந்த ஆண்டு சுமார் இருபது லட்சம் பேருக்கான வாய்ப்பு இன்னும் சிறிது நேரத்தில் கிடைக்க காத்திருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு செய்தியை நினைவூட்டுவதற்காக இந்த பதிவை நான் சொல்கிறேன். இருபது லட்சம் பேர் அரஃபாவில் திரண்டிருந்தாலும் நாம் ஏன் இங்கு திரண்டிருக்கிறோம், இது தர வேண்டிய பொருள் என்ன, தத்துவம் என்ன என்பதை நம்மில் பலரும் கவனத்தில் கொள்ளாமல் இருக்கிறோம். அரஃபா நாளன்று தல்பியா முழக்கத்தோடு இஹ்ராமுடைய ஆடையோடு நாம் அங்கே தங்கியிருக்கிற போது நினைவில் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு செய்தி இருக்கிறது. அதிகமாக நாம் செய்ய வேண்டிய வணக்கங்களின் பட்டியல் எதுவும் அங்கே கிடையாது. இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும், நமக்கு இருக்கிற சுன்னத்து என்ன? காலையில் முடிஞ்சால் குளிச்சுக்கிறது ஒரு சுன்னத்து. குளிக்கிறதுக்கான வாய்ப்பு அங்கே கிடைக்கும். கொஞ்சம் சுபுகு நேரம் தவிர்த்து விட்டு போனால் எல்லோருக்கும் அங்கே குளித்து கொள்வதற்கான சிறப்பான வாய்ப்பு கிடைக்கும், குளிச்சுக்கலாம். இஹ்ராம் ஆடை கலைந்து வேறு இஹ்ராம் ஆடை அணிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்து சூரத்துல் ஹஷ்ர் என்கிற திருக்குரானில் இருக்கிற ஹஷ்ரு அத்தியாயத்தை ஓதிக்கொள்வது சிறப்பானது. ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அரஃபாவுடைய தினத்தில் ஹஷ்ர் அத்தியாயத்தை அதிகமாக கான யுக்ஸிரு கிராஅத்த சூரத்துல் ஹஷ்ரி என்கிற ஹதீசுகளில் இருக்கிறது. அதனாலே சூரத்துல் ஹஷ்ர் அத்தியாயத்தை ஓதிக்கொள்ளலாம்.
அதன் பிறகு சூரியன் உச்சியிலிருந்து மறைந்ததிலிருந்து அரஃபாவுடைய நேரம் ஆரம்பிக்கிறது. ஒரு ஹதீஸ் இப்படி உண்டு: யார் சூரியன் உச்சியிலிருந்து அகன்ற பிறகு கிபிலாவை முன்னோக்கிய நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்கிற நான்காம் கலிமாவை நூறு தடவை ஓதுகிறாரோ, குல்ஹு அல்லாஹு சூராவை நூறு தடவை ஓதுகிறாரோ, அதன் பிறகு அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் வ அலைனா மஅஹும் என்கிற சலவாத்தை நூறு தடவை ஓதுகிறாரோ, அல்லாஹ் அவருக்கு சொல்கிறான், இந்த அரஃபாவில் தங்கியிருக்கிற அனைவருக்காகவும் இப்படி ஓதுபவர் சிபாரிசு செய்வார் என்றால் அல்லாஹ் அவருடைய ஷஃபாத்தை, அவருடைய சிபாரிசை ஏற்றுக்கொள்வான் என்று ஒரு செய்தி ஹதீசுகளில் காண கிடைக்கிறது. நாம் இவற்றை ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். இது அல்லாமல் நினை நாம் அல்லாஹ் இடத்திலே நிறைய துவா கேட்க போகிறோம். நம்ம என்னெல்லாம் நமக்கு துவா கேட்கணுமோ அதை எல்லாம் துவா கேட்க போகிறோம். துவா கேட்பது தான் அரஃபாவுடைய பிரதான அமல். அதிகமாக நின்று கொண்டு துவா கேட்பது சிறப்பானது. உட்கார்ந்து கொண்டும் நம்ம சாய்ந்து கொண்டும் நம்முடைய சௌகரியத்திற்கு துவா கேட்கலாம். கூடாரத்தில் அமர்ந்தும் கூடாரத்திற்கு வெளியே நின்றும் துவா கேட்கலாம். அப்படி துவா கேட்கிற போது அல்லாஹ்விடத்திலே வலியுறுத்தி வலியுறுத்தி, அதாவது ஒரு விஷயத்தை மூன்று தடவை கேட்பது சிறப்பானது என்றும் ஹதீஸ்கள் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விட ஹாஜிகள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு பிரதான விஷயம், இந்த இடத்துக்கு அரஃபான்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்ற ஒரு விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அம்மையாரும் இந்த இடத்தில் சந்தித்து கொண்டார்கள். அதனால் இந்த இடத்திற்கு அரஃபா, இருவரும் அறிந்து கொண்டனர் என்கிற அர்த்தத்தில் இந்த இடத்திற்கு அரஃபா என்று பெயர் வந்தது என்று பலரும் சொல்வதுண்டு. ஆனால் அதைவிட ஒரு பொருத்தமான காரணத்தை அறிஞர்கள் சுட்டி காட்டுவார்கள். இந்த வ இந்த இடம் வரலாற்றின் அதைவிட தொன்மையான காலகட்டத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்லக்கூடிய இடம். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தபோது அவருடைய முதுகில் தடவினான். அப்படி தடவிய போது இந்த உலகத்தில் எவ்வளவு மனிதர்கள் பிறப்பார்களோ அத்தனை பேரும் அவருடைய முதுகந்தண்டிலிருந்து வெளியே வந்து திரண்டு நின்ற இடம் இந்த அரஃபா மைதானம்.
அப்படி திரண்டு நின்ற மக்களை பார்த்து அல்லாஹ் நான் யார் என்று கேட்டான். நான் உங்களுடைய இறைவன் அல்லவா என்று அல்லாஹ் கேட்டான். காலு பலா, அவர்கள் அத்தனை பேரும் ஆமாம், நீ எங்களுடைய இறைவன் என்று ஒப்புக்கொண்டு இடம் இந்த அரஃபாவுடைய மைதானம் என்று ஹதீஸ்களில் வருகிறது. எனவே அரஃபா மைதானத்தின் அர்த்தத்திற்கான பொருள் மக்கள் அவர்களுடைய இறைவனை அடையாளம் கண்டு கொண்ட இடம் என்பதாகும். இது ஆக தொன்மையான மனித வரலாற்றின் பழைய ஒரு உறுதிப்பாட்டை எடுத்து காட்டக்கூடிய இடம். எனவே இப்போதும் ஹாஜிகள் அங்கே திரண்டிருக்கிற சமயத்தில் இதை நினைவில் கொள்ள வேண்டியது, நமக்கென்று ஒரு ரப்பு இருக்கிறான், அவன்தான் நமக்கான எல்லாவற்றையும் தரக்கூடியவன், அதற்கான சக்தி படைத்தவன். நமக்கு உயிர் வேண்டுமென்றால் உயிரை தர சக்தி பெற்றவன், ரிசுக்கு என்கிற நமக்கான வாழ்வியல் வசதிகள் தேவை என்றால் அதை தருவதற்கான சக்தி படைத்தவன், நமக்கு ஏதும் சோதனைகள் என்றால் வேதனைகள் என்றால் அதை நீக்கவும் போக்குவதற்குமான சக்தி படைத்தவன், நம்மை பாதுகாப்பதற்கான சக்தி படைத்தவன் அந்த அல்லாஹ் ஒருவன்தான் என்பதை மனதார மீண்டும் ஒரு முறை ஆலமுல் அருவாக என்கிற உயிர்களாக இருந்த காலத்தில் ஒப்புக்கொண்ட அந்த உத்தரவாத கருத்தை, அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொண்ட உத்தரவாத கருத்தை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இதை நாம் உணர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ரப்பை உணர்வதற்கான ஒரு இடம்தான் இனி வரக்கூடிய காலங்களில் நான் என்னுடைய ரப்பை உணர்ந்து நடப்பேன் என்ற ஒரு உறுதி உறுதியான தீர்மானத்தை எடுப்பதற்கான ஒரு இடம்தான் அரஃபாவின் பெருவழியாகும். அதை உணர்ந்து எனக்கென்று ஒரு ரப் இருக்கிறான் என்று உணர்ந்து எனக்கான அந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அவன் காத்திருக்கிறான் என்பதை உணர்ந்து கொஞ்ச நேரம் நாம் அங்கே தங்கிவிட்டாலும் உண்மையான ஹாஜியாக நாம் மலர்ந்து விடுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.